விஜய் அவர்கள் வந்துட்டு இந்த periyar போயிட்டு அவர் மாலை அணிவிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும் பேசு பொருளாக இருக்கு அரசியலில். உங்களோட பார்வை என்னங்க ஐயா?
அதான் பெரியாருக்கு மரியாதை செலுத்துவது ஒன்றும் குற்றம் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். periyar தமிழர்களுக்கு குறிப்பிட்ட பணியை ஆற்றியவர். ஆகவே அவருக்கு இது மாதிரி இன்னும் போவதற்கு ஏகப்பட்ட சமாதிகள் இருக்கின்றன இந்த நாட்டில். அவ்வளவுக்கும் ஒரு போய்விட்டு வந்தால் தேர்தல் வந்துவிடும், அவ்வளோதான்.
இல்லை, தமிழ்நாட்டில் யாராக இருந்தாலும் தந்தை பெரியாரை தொடாமல் அரசியல் செய்ய முடியாதுன்னு நண்பர் விஜய்க்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு udhayanithi ஸ்டாலின். இதை எப்படி பார்க்குறீங்க?
இது உன்னுடைய பெருமையா? periyar ஆற்றிய பணியின் பெருமை, அவர் செய்த தொண்டின் காரணமாக வரலாற்றில் அவர் பெற்றிருக்கின்ற பெருமை. இதில் உனக்கு என்ன பெருமை இருக்கிறது? நான் காந்தியை முன்மாதிரியாக கொண்டு காந்தியை தொடாமல் யாரும் அரசியல் நடத்த முடியாது என்று நான் சொன்னால், என் கொடியில் காந்தியை வைத்திருக்கிற காரணத்தினால் காந்தியினுடைய பெருமையெல்லாம் எனக்கு வருமா? காந்தி செய்த தொண்டுக்கு காந்தி தான் பெருமைக்குரியவர். நாம் பின்பற்றுகிறோம். பெரியாரை பெருமைப்படுத்துவதனால் உனக்கு என்ன பெருமை வரும்? என்னுடைய தகப்பனாருடைய வழியை அரசியலில் பின்பற்றாமல் இந்த நாட்டில் எவனும் அரசியல் செய்ய முடியாது என்று நீ சொன்னால் அது உங்கள் குடும்ப பெருமை. நீ பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு நியாயம் இருக்கிறது, என் தந்தையின் வழியில் என்று நீ சொன்னால். இல்லை என் வழி என்று சொன்னால் பெருமை. periyar ஆற்றிய தொண்டு என்ன, அவர் பட்ட பாடுகள் என்ன, அவருடைய சிந்தனை கூர்மை என்ன, அதற்கு உனக்கு என்ன சம்பந்தம்? அந்த கட்சியில் தொடர்ந்து வருகிற காரணத்தினாலே என்றால் காந்தியின் பெருமை என் பெருமை ஆகுமா என்று நான் கேட்கிறேன். அது எப்படி ஆகாதோ அது மாதிரி அவர் பெருமை உன் பெருமை ஆகாது. அவர் வளர்த்து வைத்திருக்கிற கூட்டம் இவ்வளவு பெரிய முடிச்சவிக்க கூட்டம் என்பதுதான் பெரியாருக்குள்ள அவமானமே. காந்தி வளர்த்து வைத்த மனிதர்கள் 50 ஆண்டுகளுக்கு தாங்கினார்கள். அவ்வளவு நேர்மை இந்த நாட்டில். 50 ஆண்டுகள் கழித்து தான் பிறகு இந்தியா வீழ்ச்சி விடுகிறது. periyar வளர்த்து வைத்திருக்கிற கூட்டம் 50 ஆண்டுகளாக கவ்வி கொண்டு தமிழ்நாட்டை விடமாட்டேன் என்று சுரண்டி கொண்டிருக்கிறதே. தமிழர்கள் தமிழர்களையே சுரண்டுகிறார்கள், திராவிடர்கள் திராவிடர்களையே சுரண்டுகிறார்கள். முன்பு ஆரியன் சுரண்டியது போக, ஆரியன் ஆதிக்கம் செலுத்தியது போக, நம்முடைய ஆட்களே நம்மை சுரண்டுகின்ற கேவலம். இத்தகைய கூட்டத்தை periyar வளர்த்து வைத்து விட்டு போயிருக்கிறார் என்பதுதான் பல பேருடைய கருத்தே தவிர, periyar செய்த தொண்டு தனித்தன்மை வாய்ந்தது. அதில் உனக்கு என்ன பெருமை இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். நீங்கள் அதை தொடர்ந்து செய்கிறீர்களா? சனாதனம் என்று பெரியாருடைய கருத்தை நீனும் பகிர்ந்தாய். பிறகு அவன் வழக்கு போட்டான் என்றவுடன் எல்லா துவாரங்களையும் மூடிக்கொண்டு விட்டாயே. இப்பொழுது அதை பற்றி பேசுவதே இல்லையே. டெங்கு காய்ச்சல் என்று சொன்னால் எதை?
அதாவது டெங்கு மலேரியா போன்ற ஒழிக்க.
டெங்கு மலேரியா போல் ஒழிக்கப்பட வேண்டியது சனாதனம் என்று சொன்னால் அதுக்கு பிறகே பேசவில்லையே, வழக்குக்கு பிறகு பேசவே இல்லையே. உன்னோடு கூட்டே சேர மாட்டேன் என்கிறானே வடக்கே இருக்கிற காங்கிரஸ்காரன். பிறகு எனக்கு டெங்கு முக்கியமில்லை, கூட்டணி தான் முக்கியம், அரசியல் தான் முக்கியம் என்று சொல்லி சனாதனத்தை ஆற்றிலே தூக்கி எறிந்து விட்டாயே. சனாதனத்தை கைவிடுறவன், பெரியாரை கைவிடுகின்றவர்கள் நீங்களே தவிர, ஒரு ஆட்சி அதிகாரத்தில் கூட்டணி கூட சேரமாட்டான் என்றவுடன் பெரியாரெல்லாம் கிடக்கட்டும், நமக்கு அதிகாரம் முக்கியமா periyar முக்கியமா என்று சொல்லி தூக்கி எறிந்தவன் நீ. இதில் உனக்கு என்ன பெருமை இருக்கிறது என்று கேட்கிறேன் நான்.
நன்றிங்க ஐயா.